இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித ஆயர் முதலாம் மெத்தடியஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் திருச்சபையினுடைய வரலாற்றில் 8வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு புனிதராக கருதப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இயேசுவின் பால் ஈர்க்கப்பட்டு ஒரு துறவற வாழ்விலும் அல்லது இறைவனுக்கான அர்ப்பணிப்பு வாழ்வையும் வாழ விரும்பி இவர் பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்நாள் முழுவதும் ஐக்கனோகிளாசம் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திரு அவையில் இருக்கிற சொரூபங்கள், திருப்படங்கள் இவற்றிற்கு நாம் செலுத்துகிற வணக்கம், இவற்றை பற்றின ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் தான் இந்த ஆயர் புனித மெத்தோடியஸ் என்பவர். அன்புமிக்கவர்களே, அந்த ஒரு காரணத்திற்காக இவர் பலமுறை சித்திரவதை செய்யப்பட்டார், பலமுறை தண்டிக்கப்பட்டார் அப்படி என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். கடைசி வரையில நம்முடைய ஆலயங்களில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த சொரூபங்கள் மற்றும் நாம் குடும்பங்களில் வைத்திருக்கிற திருப்படங்கள் இவற்றிற்கு நாம் செலுத்துவது ஆராதனை அல்ல, மாறாக இந்த மண்ணுலகில சாதாரண மக்களாக வாழக்கூடிய நம்முடைய விசுவாசம் என்பது குழந்தைக்குரிய விசுவாசம் போல தான் இருக்கிறது. இந்த விசுவாசத்தில் இன்னும் உறுதி பெற கண்களால் காண முடியாத நம்முடைய கடவுளை இந்த சொரூபங்கள் வாயிலாக அல்லது திருப்படங்கள் வாயிலாக காண்கிற பொழுது நம்முடைய ஆன்மீகம் இன்னும் ஆழம் பெறுகிறது, அல்லது நாம் இன்னும் விசுவாசத்தில் உறுதி பெறுகிறோம் என்கிற உணர்வோடு கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிற சொரூபங்களும் திருப்படங்களும் தன்னிலையிலேயே அவைகள் கடவுள் அல்ல. ஆராதனையும் மகிமையும் மாட்சியும் மூவரு கடவுளுக்கு மட்டுமே. இந்த குறியீடுகள், இந்த திருப்படங்கள், இந்த சொரூபங்கள் நம்முடைய விசுவாசத்தை ஆழப்படுத்துவதற்கும் நம்முடைய விசுவாசத்தை இன்னும் அதிகப்படுத்துவதற்குமாக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது என்கிற உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் இந்த புனித மெத்தோடியஸ் அவர்களுடைய பரிந்துரையால் நம்முடைய விசுவாசம் கொஞ்சம் குழம்பிய நிலையில இருந்தால், நம்முடைய விசுவாசம் ஆழம் இல்லாமல் இருந்தால் இறைவனிடத்துல நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த இன்றைக்கு இவருடைய பரிந்துரையால் மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீப காலங்களில் இந்த சமூக வலைதளங்களில் சில வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது பிரபலமான பல நடிகர்கள் ஒரு 10 வருடம் 15 வருடத்திற்கு முன்பாக ரொம்பவும் பிரபலமாக இருந்த நடிகர்கள், டாப் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அவர்கள்லாம் இப்போ அவர்களுடைய 60 வயது 65வது வயதில் பேட்டி அளித்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் பிரபலமாகவே இருக்கிறார்கள், சிலர் பிரபலம் இல்லாமல் காணாமல் போய் மறுபடியும் இன்றைக்கு மீடியா வெளிச்சத்திற்கு வருகிறார்கள். அவர்களிடத்துல இந்த பத்திரிகையாளர்கள் என்ன ஆச்சு, ஏன் திடீர்னு உங்களுக்கு மார்க்கெட் சரிஞ்சு போச்சு, எங்கே போயிட்டீங்க அப்படின்று சில கேள்விகளை கேட்கிற நேரத்தில் எனக்கு தெரிந்த ஒரு 4-5 மிக பிரபலமான நடிகர்கள் மற்றும் நடிகைகள் சொன்ன பதில் நான் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிவிட்டேன், அல்லது நான் என்னுடைய வாழ்க்கையை கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் வீணடித்து விட்டேன், தீய பழக்கங்களிலிருந்து என்னால் மீளவே முடியவில்லை அப்படி என்று இன்றைக்கு வறுமையிலும் அல்லது ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையிலும் அல்லது வாய்ப்புகள் இல்லாமலும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிரபலமான இவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கின்ற பொழுது அல்லது அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம கேட்கின்ற பொழுது அவர்கள் எல்லோருமே சொன்ன ஒரே ஒரு பதில், எங்களுடைய தீய பழக்கங்களால் தான் நாங்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படி என்று. அன்புமிக்கவர்களே, கத்தோலிக்க பாரம்பரியத்தில் நமக்கு ஒரு சொல்லாடல் ஒன்று உண்டு. அதாவது நம்முடைய பாவத்திற்கான வழி நம்முடைய உணர்வுகளே, நம்முடைய நரகத்திற்கான வாயிலும் இந்த உணர்வுகளே அப்படின்னு சொல்வார்கள். அப்படி என்றால் இந்த ஃபீலிங்ஸ் அண்ட் சென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம், தமிழில் ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்வார்கள். இந்த உணர்வுகள் தான், இந்த ஐம்புலன்களை நம்ம கட்டுக்குள் வைத்திருக்காத ஒரு நிலை தான் நம்மை பாவத்திற்கு அழைத்து செல்கிறது. இந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் தான் நாம் ஆசைக்கும் பேராசைக்கும் இடம் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில பல தீய பழக்கங்களுக்கு அடிமைகளாகி பாவத்திலே வீழ்ந்து பாவத்திலேயே இறந்து விடுகிறோம். மீட்பே இல்லாத ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்வு மாறிவிடுகிறது என்பதை புரிய செய்வதற்காகத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வது எப்படி, இந்த ஐம்புலன்களை கட்டுக்குள் வைத்திருந்தால்தான் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்கிற ஒரு எண்ணத்தோடு, இந்த கண் உங்களை பாவம் செய்ய தூண்டினால் அதை பிடுங்கி எறிந்து விடு, இந்த கரங்கள் உன்னை பாவம் செய்ய தூண்டினால் இந்த கரங்களை வெட்டி எறிந்து விடு அப்படி என்று இந்த உலகத்துல நம்மை பாவத்திற்கு இட்டு செல்லும் இந்த உணர்வுகளையும் உறுப்புகளையும் கட்டுப்படுத்தி வாழ வேண்டும். ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி வாழ்கிற பொழுதுதான் இந்த ஆன்மா இறைவனுக்குரிய ஒரு ஆன்மாவாக இறைவனிடத்துல நிம்மதியை பெறும். இந்த உலகத்தில் இருக்கிற இன்பங்கள், இந்த உலகம் தரும் சுகங்கள், இந்த உலகம் தரும் செல்வம் எதுவுமே நமக்கு நிலை வாழ்வை தராது. மாறாக உடல் ரீதியான ஆன்மீக ரீதியான அழிவுக்குத்தான் நம்மை இட்டு செல்லும் என்கிற ஒரு அழகான கருத்தை தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு நற்செய்தி வாயிலாக சொல்லுகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கே இப்பொழுதிலிருந்தே அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு சுய கட்டுப்பாடோடு, இது தேவை, இது தேவையில்லை, இது நமக்கு நன்மையை பயக்கும், இது நமக்கு தீமையை பயக்கும், இந்த ஒரு தீய பழக்கத்தை இப்பொழுதே நாம் நிறுத்திவிட வேண்டும். அப்படி என்று பிள்ளைகளுக்கு பாவத்தின் அருவருப்பையும் புண்ணியத்தின் அழகையும் மேன்மையையும் நாம் சொல்லிக் கொடுத்து நம்முடைய பிள்ளைகளை பாவத்தை வெறுத்து புண்ணியத்தில் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இறைவன் நம்மை தூண்ட இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.